காக்கா முட்டை திரைப்பட இயக்குனரின் தேசிய விருது உட்பட பணம், நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. உசிலம்பட்டியில் உள்ள இயக்குனர் மணிகண்டன் வீட்டில் 2 தேசிய விருதுக்கான பதக்கங்கள், 1 லட்சம் ரொக்கம் மற்றும் 5 சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள விளாம்பட்டியைச் சேர்ந்தவர் இயக்குனர் மணிகண்டன். இவர் காக்கா முட்டை, கிருமி, குற்றமே தண்டனை, ஆண்டவன் கட்டளை, கடைசி விவசாயி ஆகிய படங்களை இயக்கியுள்ளார். 2015ஆம் ஆண்டு காக்கா முட்டை படத்திற்காக தேசிய விருதும் பெற்றார். அதன் பிறகு கடந்த ஆண்டு கடைசி விவசாயி படத்திற்காகவும் இயக்குனர் மணிகண்டன் தேசிய விருது பெற்றுள்ளார். இவரது வீடு மற்றும் அலுவலகம் உசிலம்பட்டியில் தேனி சாலையில் எழில் நகரில் உள்ளது. கடந்த 2 மாதங்களாக திரைப்பட வேலைக்காக சென்னையில் குடும்பத்துடன் வசித்து வரும் சூழலில் அவரது வீட்டில் நாய் மட்டும் உள்ளது. மணிகண்டனின் ஓட்டுநர்களான ஜெயக்குமார், நரேஷ்குமார் இருவரும் தினசரி நாய்க்கு உணவு வைப்பதை வழக்கமாக கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் நாய்க்கு உணவை வைத்துவிட்டு சென்றுள்ளனர். நேற்று வழக்கம் போல மாலை 4 மணி அளவில் நாய்க்கு உணவு வைக்க சென்ற நரேஷ்குமார் வீட்டின் கதவுகள் திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து போலீசார் மற்றும் மணிகண்டனுக்கு தகவல் அளித்துள்ளார். உசிலம்பட்டி நகர காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நடத்திய சோதனையில் வீட்டின் பீரோவில் இருந்த கடைசி விவசாயி திரைப்படத்திற்கான ஒன்றிய அரசு வழங்கிய 2 தேசிய விருதுக்கான வெள்ளிப் பதக்கங்கள், 1 லட்சம் ரொக்கம் மற்றும் 5 சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது முதற்கட்டமாக தெரிய வந்துள்ளது. இயக்குனர் மணிகண்டன் நேரில் சென்று ஆய்வு செய்த பின்னரே மேலும் பணம், நகை ஏதும் கொள்ளை போனதா என தெரியவரும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து டிஎஸ்பி நல்லு தலைமையிலான போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.